Welcome to our channel. இந்த வீடியோவில் TET paper 2 சயின்ஸில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இது வந்து நான் படிக்கும்போது எழுதின நோட்ஸு. ஸோ அதையே நான் உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு நான் யூஸ் பண்ணுறேன். இது பயாலஜியில் உள்ளது, சரிங்களா? பார்க்கலாம். வகைப்பாட்டியல் என்னும் சொல்லை உருவாக்கியவர் டி கேண்டோல். வகைப்பாட்டியல்ங்கிற சொல்லை உருவாக்கியது யார் அப்படின்னா கேண்டோல். இரு சொற் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர் லின்னேயஸ். தாவரமாக இருந்தாலும் விலங்குகாக இருந்தாலும் இரு சொற் பெயர் முறையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா லின்னேயஸ். ஐந்துலக வகைப்பாடு RH Whittaker. பரிணாமத்தின் தந்தை சார்லஸ் டார்வின். பரிணாமத்தின் தந்தை சார்லஸ் டார்வின். ஓகே. நடுக்கமுறு வளைத்தல் என்ற திசைசார தூண்டல் அசைவுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா டயோனியா மிசிஃபுலா. இந்த டயோனியா மிசிஃபுலாங்கிறது வந்து பூச்சி உண்ணும் தாவரம். ஓகே, பூச்சி உண்ணும் தாவரம். ஸோ நீங்கள் இது வந்து ஏதாச்சும் ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், வகைப்பாட்டியல் என்னும் சொல்லை உருவாக்கியவர் வகைப்பாட்டியல் கேண்டோல். வகைப்பாட்டியல் கேண்டோல். இரு சொற் பெயரிடும் முறை இரு சொற் லின்னேயஸ். ஸோ இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு எந்த மாதிரி ஞாபகம் வச்சுருந்தா ஈஸியாக இருக்குமோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இரு சொற் பெயரிடும் முறை லின்னேயஸ். ஐந்துலகம், ஐந்துலகம் RH Whittaker. Whittaker ஐந்துலகம்னா 5, 5ல் கடைசியில் வி வருது, அப்படியே விட்டேக்கர் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பரிணாமத்தின் தந்தை சார்லஸ் டார்வின். ஸோ இது வந்து சின்ன பிள்ளைலேருந்து எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். பரிணாமத்தின் தந்தை, பரிணாமம் அப்படின்னாலே யார்? டார்வின் தான். So Charles Darwin. Next, நடுக்குமுறு வளைத்தல் என்ற திசைசார தூண்டல் அசைவுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா டயோனியா மிசிஃபுலா. திசைசார தூண்டல் மிசிஃபுலா. ஓகே, இது வந்து ஒரு பூச்சி உண்ணும் தாவரம். நெக்ஸ்ட் பாருங்க, காலையில் திறந்தும் மாலையில் மூடியும் இருக்கும் மலர்கள். அது வந்து காலையில் திறந்திருக்கும், மாலையில் மூடியும் இருக்கும். அது என்ன அப்படின்னா அஃபிசினேல் டேண்டிலியான். அஃபிசினேல் டேண்டிலியான். இது வந்து இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா பகலில் நிலவு மலர் அப்படின்னு சொல்லுவோம். பகலில் நிலவு, அப்போ காலையில் திறந்திருக்கும், மாலையில் மூடி இருக்கும். ஓகே, இது வந்து பகலில் நிலவு மலர். அப்போ இதுக்கு நேரம் ஆப்போசிட்டாக ஒன்று இருக்குல்ல, இரவில் திறந்தும் பகல் மூடி. இரவில் திறந்திருக்கும், பகல் மூடி இருந்துச்சுன்னா அது நிலவு மலர். இப்போ நிலவுனாலே நிலவு எப்போ வரும்? இரவு தான் வரும். அப்போ தான் திறந்திருக்கும். இப்போ இரவில் திறந்திருந்தால் பகலில் மூடி இருக்கும், அது வந்து நிலவு மலர். அது வந்து என்ன அப்படின்னா ஐஃபோமியா ஆல்ஃபா. ஐஃபோமியா ஆல்ஃபா. ஸோ காலையில் திறந்து மாலையில் மூடி இருக்கிறது வந்து அஃபிசினேல் டேண்டிலியான். அது வந்து பகலில் நிலவு மலர் அப்படின்னு கூட சொல்லலாம். நெக்ஸ்ட்டு நாடாப்புழு. நாடாப்புழுக்கு வந்து இது அறிவியல் பெயர் என்ன அப்படின்னா பீனியா சோலியம். இது வந்து மேட்சில் கேட்பாங்க, நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. நாடாப்புழு பீனியா சோலியம். நத்தை பைலா குளோஃபேசா.
தென் நட்சத்திர மீன் அஸ்டரியஸ் ரூபன்ஸ், மயில் பாவோ கிஸ்டேட்டஸ். ஓகே, நாடா புழு, நாடா புழு பீனியா சோலியம், நாடா புழு பீனியா சோலியம். நத்தை பைலா குளோபேசா. நத்தை பார்க்க வந்து அது வந்து உருண்டை அப்படி இருக்குமே, எப்படி குளோப் மாதிரி இருக்கும்ல, ஸோ அப்படின்னு வச்சு பைலா குளோபேசா. நட்சத்திர மீன் அஸ்ட்ரியஸ், நட்சத்திர மீன் அஸ்ட்ரியஸ், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நட்சத்திரம் ஸ்டார், நட்சத்திரத்துக்கு இங்கிலீஷில் ஸ்டார், ஸோ அஸ்ட்ரி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அஸ்ட்ரியஸ் ரூபன்ஸ். மயில் பாவோ, அது வந்து அழகாக பாவனை பண்ணும் இல்லையா, சூப்பராக இறகு விரித்து பாவனை பண்ணும்ல. அப்போ மயில் தோகையை விரித்து பாவனை பண்ணாலும் அது பாவோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பாவோ கிஸ்டேட்டஸ். ஓகே, நாடாப்புழு பீனியாசோலியம், நத்தை பைலா குளோபேசா, நட்சத்திர மீன் அஸ்ட்ரியஸ் ரூபன்ஸ், மயில் பாவோ கிஸ்டேட்டஸ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தட்டை புழுக்கள். தட்டை அப்படின்னா எப்படி இருக்கும்? பிளாட்டிகல், இந்த ஃப்ளாட்டாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுருக்கோம். ஒரு பிளேட்டு எப்படி தட்டையாக தானே இருக்கும், தட்டு பிளேட்டு அப்படி தான் நம்ம சொல்லுவோம். பிளேட்டு வந்து தட்டுன்னு சொல்லுவோம். அப்போ தட்டை புழுன்னா பிளாட்டிகல் மிந்தஸ். ஓகே, துளை உடலிகள் போரிபெரா, துளை உடலிகள் போரிபெரா. உருளை புழுக்கள் நிமட்டோடா, உருளை புழுக்கள் நிமட்டோடா. இப்போ பொட்டட்டோ, பொட்டட்டோ உருளைக்கிழங்கு அப்படி தானே பொட்டட்டோ. அப்போ நிமட்டோட்டா உருளை புழுக்கள். நிடேரியா குழி உடலி, நிடேரியா என்னன்னா குழி உடலி. ஓகே, பிளாட்டிகல் மிந்தஸ் தட்டை புழுக்கள், பொரிபெரா துளையுடலிகள், நிமட்டோட்டா உருளை புழுக்கள், நிடேரியா குழி உடலி. ஸோ இது பயாலஜியில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட் போட்டு நான் ஒரு ஒரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு படிக்க டைம் இல்லை, உங்கள் புக்கு ரீட் பண்ண டைம் இல்லை அப்படின்னா இதை ஒன்ஸு கேளுங்க. நான் வந்து இந்த நோட்ஸ் தாங்க யூஸ் பண்ணி படித்தேன். இது வந்து ரெண்டாவது வாட்டி எடுத்த நோட்ஸ், சரியா? ஃபஸ்ட்டு வாட்டி நான் நோட்ஸ் ஒரு கொஞ்சம் நிறைய இருக்கும், அதுலேருந்து ஷார்ட்டாக லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனுக்காக எடுத்த நோட்ஸ் தான் இது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு படிக்க டைம் இல்லாதவங்க, புக் ரீட் பண்ண டைம் இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி நான் ஷார்ட் நோட்ஸாக ஒரு 1 வீக் போடுவேன். ஸோ அதை நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.